வாங்க போமா, பிக்னிக் போவோம். சோத்து மூட்டை எல்லாம் கட்டிட்டு வாங்க.
Come on, come on.
கிளம்புமா?
Yeah, I like it.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டு. சின்ன பிள்ளையில இருந்தே ஆசை. எங்க அப்பா இல்லைனால எங்க அம்மா கூட்டிகிட்டே போக மாட்டாரு எங்கேயுமே.
Sure.
அதை வந்தா கீ.
நீ கொடு. கொண்டா, இங்க கொண்டா. எடுங்க, பூட்டுற மாதிரி எடுங்க.
Go.
Okay, let's go. அப்பா, ஏன் இந்த சைடு போட்டு வாங்க. ஹாய் சொல்லு. Hi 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 friends, நம்ம பிக்னிக்கு வந்து வந்தாச்சுங்க. ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம்ல, மசூதிலாம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம், வேற எங்கேயும் போல. அங்க உள்ள நல்லா பார்க் மாதிரி இருக்கும். ஸோ அங்க போய் பசங்களோட விளையாண்டுட்டு அடுத்து என்னென்னலாம் பண்றோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. Where is முகில்?
அதை ஓடியா.
இங்க வா, இங்க வா, இங்க வா. நம்ம தான் அன்னைக்கே போயிட்டோம்ல, வா.
ஓ, இங்கே தான் போட்டிங் போகிறாங்களா?
அன்னைக்கு வந்தோம்ல போட்டிங்கு. இந்த கை குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு போக தான் செய்றாங்க. லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது போட்டு வரணும். நாங்களே லாஸ்ட் டைம் வந்துட்டு தப்பு பண்ணிட்டோம். குழந்தைங்க வச்சுட்டு போகல லைஃப் ஜாக்கெட் போட்டு போகணும். வேற ஒரு போட்ல எத்தனை பேர் போறாங்க வருங்க. டேய் அத
ம்.
அழகா இருக்குல்ல?
இது ஆழமா தானங்க இருக்கும்.
ம். மீன் பிடிக்கிறாங்க.
மாட்டுமா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் பிக்னிக் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் தான் எங்களுக்கு பிக்னிக்கு. பாருங்க எவ்வளோ மக்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இந்த புரூனை மக்கள் பொறுத்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வருங்காலத்தை பத்தி கவலையே பட மாட்டாங்க. இப்ப லைஃப்ல இப்ப இருக்கிற மொமெண்ட்டை எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படிதான் வந்து வாழ்வாங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கு வந்து இங்க நாட்டுல வந்து நிறைய சலுகைகள் உண்டு. வீடு கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் எஜுகேஷன் ஃப்ரீ, ஹெல்த் ஃப்ரீ, வெளிநாடுகள்ல படிக்க போனா அது எல்லாமே ஃப்ரீ. அப்படி இருக்கிறனால இங்க அவங்க சேமிப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். ஸோ சம்பாதிப்பாங்க, அதை வச்சு நல்லா லைஃபை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதான் அந்த வீக்கெண்ட்லாம் பார்த்தா எல்லா கடைகளையும் கூட்டமா இருக்கும். நம்ம ஊர் மக்களை கம்பேர் பண்ணும்போது இங்க நல்லா என்ஜாய் பண்றாங்கங்க. எல்லாரும் பாருங்க எவ்வளவு சூப்பரா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. வாங்க நம்மளும் மக்களோட மக்களா கலந்துருவோம். என்னன்னே தெரியலங்க, டிராயிங் பண்றதா தான் இருக்க மாதிரி இருக்கு. டிராயிங் ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இடத்த பிடிச்சாச்சு. விரிச்சு பாயில இல்ல, இந்த மாதிரி ஒரு ஷீட் தான் எடுத்துட்டு வந்தேன். அத குடிடா. விரி. அதை எடுத்து
இந்த எண்டில் ஒன்று வை.
சூப்பரா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பாருங்க நல்லா பபுள்ஸ் எல்லாம் வாங்கி இது பண்றாங்க. நல்லா இருக்கு. ஆதவுக்கு பட்டம் வேணுமா கேட்டுட்டே இருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே குட்டி வாண்டுகள்ல இருந்து எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்றாங்க. ஆதவ அப்பா கூட்டிட்டு போயிட்டான், பட்டம் வேணுமா அவனுக்கு, சரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு. பட்டம் சேல் பண்றாங்க.
ஒன் ஃபைவ் டாலரா?
ஒண்ணு வாங்குவோமா? ஒரு ஒரு பட்டம் ஃபைவ் டாலரா friends.
Which one do you which one you want order?
I want that too.
This one?
No. Yeah. I want that.
Baby shark.
Yeah.
Baby shark?
Yeah. Yeah. I, I like it.
Baby shark போட்டோ தான் வேணுமா?
Yeah.
ஆ okay. எல்லா பிள்ளைகளுக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்பெல்லாம் ரொம்ப டெவலப் ஆயிருச்சு அடம் பிடிச்சி வாங்குறதுல. நம்மெல்லாம் பேரண்ட்ஸு சொன்னால் வான்னு சொன்னால் அதட்டி சொன்னால் வந்துடுவோம். இப்போல்லாம் அப்படியா? ஓ, பேபி ஷார்க்கா? ஓகே. ஏய் முகில், முகில் போய் அந்த பட்டத்தை எடுக்க போறாரு. ஏதோ மாட்டி கொடுக்குறாங்க நரம்புலாம். என்ன ஒரு ஆனந்தம் அதுக்கு.
Baby,
வாங்கியாச்சா? சரி கூட்டிட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பபுள்ஸ் சேல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பபுள்ஸ் நம்ம அந்த முட்டை விடுறது இருக்குல்ல, அதுதான். அது இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் டாலரு. சின்னதாக இருந்தால் ஒரு டாலரு. அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி லிக்யூடு அவங்களே தயாரித்து கொண்டு வருவாங்க. அது ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, நிறைய கடை போட்டிருப்பாங்க. அது மாதிரி ஒரு டாலர் ரெண்டு டாலர்னு கொடுத்து வாங்கிக்கலாம் நம்ம. அழகா இருக்கு, ஃபுல்லா ஒரே பபுள்ஸா இருக்கும். பட்டம் விட்டாச்சு போலயே. பாஞ்சு பாயிர பட்டம் இது, பட்டே கலப்புற பட்டம் இது, எங்க ஆதோட பட்டம். பட்டம் ஷார்க் பறந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பேபி ஷார்க் முகில்கிட்ட கொடுக்கணுமா? முகிலுக்கு வேணுமா பட்டம்? அழுகிறத பத்தியில ப்ளீஸா
It's okay.
அப்பா ப்ளீஸா.
Okay.
அது கூட கெஞ்சி கூத்தாடி வாங்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் பறக்குது. ஷார்க் டு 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 to. ஏங்க இது வந்து நம்ம சொந்தமா தானே, வாடகையா?
இல்ல, வாடகை இல்ல.
ஆ அதானே பார்த்தேன். அது இந்த அது பபுள்ஸ் விடுறதெல்லாம் வாடகை தானே, திருப்பி கொடுத்துடணும்ல. அப்ப எடுத்துட்டு போனா வீட்டுல வச்சு விளாண்டுக்குருவாங்க.
ஆ.
நல்லா பறக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஷார்க் பட்டம். ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்டுட்டு இருக்கேன் முயல். கொடுங்களங்க அவங்கிட்ட.
ஏய், அவனால விட முடியாது, விட்டான்னா அவ்வளவுதான்.
போயிருமா காத்துக்கு? யாருங்க ஒரு குட்டி பாப்பா வந்து நிக்குதாரு. அது குட்டி பாப்பா.
I like Bubbles.
ஆ பபிள்ஸா? அந்த கைட் வாங்கியிருக்கோம்ல, அப்புறம் என்ன? முகில் வேண்டாம், வச்சுட்டு வந்துரு, இல்லை உடச்சிருவிய. வா பபிள்ஸ் வாங்க வா. அதுக்கு பபிள்ஸ் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்?
What?
வாங்கலாம். Which one is one dollar? Yeah, this one. This one, huh? It's over, huh? <laughs> This one? Two dollar. Huh?
Yeah, I like.
Wait பண்ணு, வெயிட் பண்ணு.
Hmm? I want.
இதில் வாங்கிக்கோ. இந்த
I want big one.
இந்த you take this one.
No, I want big one.
Ah no, big one is rate over. ஆ இது வாங்கிக்க. ஆ ஆ லிக்விட் வாங்கிக்க.
<laughs>
பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வாங்கி கொடுக்கலாம் பார்த்தா ஆளுக்கு ஒவ்வொன்று வேணுமா? ஒவ்வொரு டாலர் இது. ஆ அவர் எடுக்கவும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை விட்டுட்டு இருக்காரு சின்ன பிள்ளை மாதிரி. எங்க அவர் பட்டத்தே காணோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ தூரத்தில் பறக்குதுன்னு நம்மளோட ஷார்க் பட்டம். அத என்ன பண்ற?
Bubbles.
பபிள்ஸா? முகிலே கலக்குற. கையெல்லாம் விடக்கூடாது, உன் சேட்டையெல்லாம் அதில் காமிக்க கூடாது.
I like this.
Ah you like this? Ah ஏ தம்பி பாரு எப்படி விடுறான்னு. பபுள்ஸ் வாங்கி விடுறதுல அப்படி ஒரு சந்தோஷம். அவரு கைட் வாங்கிட்டாரு, இவங்க பபுள்ஸ் வாங்கிட்டாங்க. நமக்கு ஒன்றும் கொடுக்கல பார்த்தீங்களா, நம்மள வீடியோ எடுக்க விட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க?
Bubbles.
ஏங்க எனக்கு கொஞ்ச நேரம் கொடுங்களேன் எங்க பட்டம். செல்ஃபிஷ் பார்த்தீங்களா, எனக்கு தரவே மாட்டேங்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். இவர் மட்டும் விட்டுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கொடுக்குறாரா பார்த்தீங்களா? என் கொண்டாங்க, நான் கொஞ்ச நேரம் விடுறேன். கை வலிக்கு போலயே. சின்ன பிள்ளைகளெல்லாம் நியூஸ் பேப்பர்ல செய்யறது. இந்த கடைக்கு போயிட்டு வரோம்னு போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Chips.
Snacks வாங்கிட்டு வரோம்னு Chips வாங்கியிருக்கியா, அப்புறம் என்ன வாங்கின?
Yeah. Cookies.
எவ்வளோ நேரங்க?
Okay.
ஆ எவ்வளோ நேரம் கடையை விலைக்கு வாங்கிட்டு வரீல? ம்
Chips.
சால்ட்டாக இருக்கு மேடம் கொஞ்சம்.
Yeah, I like.
Like.
Also.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இருட்டிருச்சு. உட்காந்து ஸ்நாக்ஸு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். அதான் என்ன சாப்பிட்ற முயல, என்ன சாப்பிட்ற?
Chips.
அப்பா மடியிலலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஆளு. எல்லாரும் கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், இருட்டிருச்சுல, கூட்டம்லாம் முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லாத.
பாய் சொல்லுப்பா.
பாய் பாய்.
முயல் பாய் சொல்லு.